உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை வரலாறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் எட்டு பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் பதினோரு பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் பதினான்கு பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிற்கு பின்பு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது?
பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் பதினெட்டு பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிற்கு பின்பு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதிகள் நியமிக்கப்பட்டார்கள்?
எட்டு ஆண்டுகளுக்கு பிறகுதான் மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு மீண்டும் எந்த ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுதான் மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் இருபத்தி ஆறு பேர் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிற்கு பின்பு மீண்டும் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது?
இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு எந்த ஆண்டு மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது?
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் முப்பத்தி ஓரு பேர் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பின்பு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது?
பத்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு எந்த ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்திற்கு நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது?
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் மீண்டும் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள்?
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தலைமை நீதிபதி உட்பட மொத்தம் முப்பத்தி நான்கு பேர் இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிறு அமர்வு நீதிமன்றங்களில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருப்பார்கள்?
சிறு அமர்வு நீதிமன்றங்களில் இரண்டு அல்லது மூன்று பேர் நீதிபதிகளாக இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெரிய அமர்வு நீதிமன்றங்களில் மொத்தம் எத்தனை பேர் நீதிபதிகளாக இருப்பார்கள்?
பெரிய அமர்வு நீதிமன்றங்களில் அதிகபட்சமாக ஐந்து நீதிபதிகள் வரை இருப்பார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐந்து நீதிபதிகள் வரை உள்ள அமர்வுகள் எவ்வாறாக அழைக்கப்படுகிறது?
ஐந்து நீதிபதிகள் வரை உள்ள அமர்வுகளை அரசியல் சாசன அமர்வு என்று அழைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய சட்டமொழி: எனக்கு நல்ல மனதைக் கொடு என கடவுளிடம் வேண்டிக்கொள். ஆதிசங்கரர்.
LAW WORLD சட்ட விழிப்புணர்வு செய்தி சேனல்.